என்ன பார்க்க போறோம்னா குலுக்கி சர்பத் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த ஹாலிடேஸ் தான் செம்ம வெக்கையாக இருக்கும். அதனால குலுக்கி சர்பத் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு வாங்க போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம குலுக்கி சர்பத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம். இது வந்து சப்சா சீடு. இது வந்து நம்மளுக்கு ஊற போடுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் அளவு போட்டாலே நமக்கு வந்து நிறைய வந்து கிடச்சிரும். இதை வந்து ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே வந்து ஊற வைக்கணும். நம்மளுக்கு ஊறின பிறகு அந்த சீடு வந்து இதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் பாதாம் பிசின். இதில் வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதில் பாதாம் பிசினில் ரெண்டு அல்லது மூணு பீஸை வந்து நீங்கள் போட்டாலே உங்களுக்கு நிறைய வந்து வரும். தண்ணியை ஊற ஊற்றிட்டு அதுக்குள்ளே நைட்டு நீங்கள் வந்து போட்டு விட்டுருக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி கிடைக்கும். இது பாதாம் பிசின் பாருங்கள், நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு பெரிய இன்க்ரீடியன்ஸ்னே சொல்லலாம். வெயில் காலத்தில் இதை வச்சு நம்ம எந்த ஒரு குக்கிங் ஐட்டம் செய்து சாப்பிட்டாலும் நமக்கு உடம்புல உள்ள சூட்டு தன்மையை கம்ப்ளீட்டாக நீக்கி நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் புதினா. புதினா லீஃபு. இது வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதை வந்து நம்ம ஆட் பண்ணி அந்த ட்ரிங்க்ஸை ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கும்போது நல்ல ஸ்மெல்லாக அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்காக நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கவங்க ஒன்று யூஸ் பண்ணாலே போதும். லெமன் வந்து நீங்கள் வந்து ஆஃப் பீஸ் இருந்தாலே போதும். ஒரு குல்கி சர்பத்துக்கு வந்து ஆஃப் பீஸ் லெமன் போட்டுக்கோங்க. ஆஃப் பீஸ் லெமனில் இதே மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் நல்லா ஜில்லுன்னு கூலாக இருக்கிறதுக்காக ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குலுக்கி எடுக்கிறதுக்காக இப்போ வந்து நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண மாதிரி பார்த்துக்குங்க. குலுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்து கீழே விழுந்துடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த மிளகாவை வந்து இதே மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். நல்லா இதே மாதிரி லேசாக வந்து நீங்கள் வந்து கீறி விட்டுக்குங்க. நான் வந்து ரெண்டு மிளகாவை இதே மாதிரி கீ கீறி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கிளாஸில் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த பாதாம் பிசின் இது வந்து நான் ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே நான் வந்து வாட்டரில் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். காலையில் பார்க்கும்போது நமக்கு அந்த பாதாம் பிசின் வந்து இதே மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு நிறைய வேணும்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். Next ingredients flax seed. Flax seed கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இதில் வந்து அயன் சத்தெல்லாம் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த லெமனை இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ஒரு சில்லி மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஒரு கிளாஸுக்கு நான் ஒரு சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நீங்கள் வந்து இஞ்சியும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி இஷ்டமாக இருக்கிறவங்க இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்மால் பீஸ் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை ஸ்மால் பீஸாக கட் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கலாம். கூலுக்காக நம்ம வந்து ஐஸ் க்யூப் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சுகர் சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இருந்தால் நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட சர்பத் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு புதினா. இப்போ ஒரு கிளாஸ் எடுத்து இதே மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா ஷேக் பண்ணி குலுக்குங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ ஷேக் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஷேக் பண்ணணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதே மாதிரி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அழகான குல்கி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு கோடை காலத்துக்கு ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு இது நீங்கள் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணும்போது உடம்புல இருக்கிற அந்த ஹீட் லெவல் வந்து கம்மியாகும். வாயில் இருக்கிற புண்ணு, வயிற்றுல இருக்கிற புண்ணு, பிம்பிள்ஸு எல்லாமே ரெடியூஸ் ஆகி நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த வீடியோ நீங்கள் மொத மொதல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அதுவரை பை, சி you.